அறிவாலயத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை எஸ்டிபி கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் சந்தித்து அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக தொடர்ந்து கடந்த கால தேர்தலை பொறுத்த வரைக்கும் எஸ்டிபி இரட்டை இலை சின்னத்தில் இரட்டை இலையோட கூட அதிமுக கூட்டணி வைத்து திண்டுக்கல்லில் நெல்லை முபாரக் போட்டியிட்டிருந்தார். தொடர்ந்து ஆளும் கட்சியாக கூட திமுக மீது பல்வேறு விமர்சனங்களை வைத்திருந்தார். ஏனால் தொடர்ந்து பாஜக எதிர்ப்பை மட்டுமே முன்வைத்து எஸ்டிபி கட்சி தொடர்ந்து இந்தியா முழுவதுமே செயல்பட்டு வருகிறது. அந்த அடிப்படையில் தமிழகத்தை பொறுத்த வரைக்குமே அவங்க கடந்த காலங்களில் த தன்னிச்சு நின்றது பார்க்கப்படுகிறது. ஆனால் பாஜக அல்லாத கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து தேர்தலை சந்திப்போம் என்ற சூழ்நிலையில் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட அதிமுக கூட்டணி நின்றிருந்தார்கள். ஆனால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக கூட்டணியில் செயல்ப இருப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் இபிஎஸ் அதாவது கடந்த வாரம் கடந்த வாரம் குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தது. அந்த அடிப்படையில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டது தொடர்ந்து பரபரப்பாக பேசப்பட்ட நிலையில் இன்று அதிமுக அதிமுகவினர் பாஜக சந்தித்து சந்திக்க இருப்பதாகவும் உள்துறை அமைச்சர் சந்தித்து ஆலோசனை மேற்கொள்வதாக தகவலாளர் தொடர்ந்து பரபரப்பாக பேசப்பட்டுகிறது. இந்த நிலையில்தான் எஸ்டிபி கட்சி இரட்டை இலட்சணத்தில் இன்று போட்டியிட்டது பார்க்க குறிப்பிடத்தக்கது இருந்த ஒன்றாக இருந்தாலும் கூட இன்று குறிப்பாக தமிழக முதல்வர் சந்தித்து அவர் வாழ்த்து தெரிவித்திருப்பது வரக்கூடிய தேர்தலில் அவர்கள் அதிமுகவுடன் சேர்ந்து பயணிப்பதற்கான ஒரு அச்சாணியாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் வரக்கூடிய ஏன்னா பாஜக எதிர்ப்பை மட்டுமே முன்வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகிவிட்டதே என்ற தகவலாக பார்க்கப்பட்ட நிலையில் இவர்கள் திமுகவுடன் பயணிப்பதற்காக ஒரு வழியாகவே பார்க்கப்படும். வரக்கூடிய தேர்தலில் திமுக எஸ்டிபி கட்சி சேர்ந்து தேர்தலை சந்திப்பார்களா ஒரு கேள்வியாக இருந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் நெல்லை முபாரக் சந்தித்து வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். நெல்லை முபாரக் பத்திரிகை சந்திக்கும் தெரிவித்திருந்தால் வக்பு திருத்த சட்டத்திற்கு எதிராக முதல்வர் தீர்மானம் கொண்டு வந்தது காரணமாகவே நான் அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறோம். மேலும் ஆளுநர் விவகாரத்தில் உச்சநீதிமன்ற தீர்ப்பை பெற்றது தொடர்பாக நாங்கள் அவர்கள் வாழ்த்து தெரிவித்திருவோம் என தெரிவித்திருந்தாமல் அரசியல் குறித்து பல விவரமாக நான் வரக்கூடிய அடுத்த பத்திரிகை சந்திப்பில் நான் முழுமையாக தெரிவிக்கிறேன் தெரிவித்திருக்கிறார். இருந்த போதிலும் தொடர்ந்து திமுக எதிர்ப்பில் கூட தன்னுடைய கருத்துக்களை கடந்த காலங்களில் பதிவு செய்திருந்தார்கள். அதாவது பாஜக அதிமுக அதாவது தலைவர்கள் சந்திப்புக்கு முன்பாக வரைக்குமே சந்தித்த அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி சந்தித்த பிறகு அவர்கள் சமூக வலைதளங்களிலும் மற்றும் பத்திரிகை சந்திப்பில் சற்று குறைய பேசுவது குறைவாக பார்க்கப்பட்டது. அந்த அடிப்படையில் மீண்டும் அதிமுக சேர்ந்து பயணிப்பார்களா இருந்த கேள்வியில் இன்று திமுக தலைவரும் முதல்வருமான தமிழக முதல்வர் சந்தித்து வாழ்த்து தெரிவித்திருப்பது வரக்கூடிய தேர்தலில் அதிமுக ஆதரவு நிலையில் எஸ்டிபி இருக்கும் என்பதே ஒரு அச்சாணியாக பார்க்கப்படுவதாக அவர் கட்சியை சேர்ந்த சில நபர்களும் கருத்து தெரிவிக்கிறார். அமர் அரசியல் விமர்சனமும் கருத்து தெரிவித்திருப்பது மிக முக்கிய செய்தியாக பார்க்கப்படுகிறது.